காலை வணக்கம். ஆக்சுவலாக இந்த டூர் யாத்திரைன்றது பார்த்திங்கன்னா இது வந்து கோயில் யாத்திரை தான் அது. இதுக்கு வந்து நாங்கள் 3 பேருக்கு நன்றி சொன்னோம். ஒன்று, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடவுளுக்கு நன்றி சொன்னோம். நல்லபடியாக நம்மளை போயிட்டு நல்லபடியாக எந்த குறை இல்லாமல் நல்லபடியாக கொண்டு வந்ததுக்கு ஃபஸ்ட்டு நன்றி. ரெண்டாவது நன்றி யாருக்குன்னா, நம்மளுடைய குடும்பமாக இருந்தோம் பார்த்தியா, இந்த யாத்திரையில் வந்து இந்த குடும்பமாக நம்ம இருந்த எல்லாரும் லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து நன்றி. எல்லாரும் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. யாரும் வந்து எனக்கு இது இல்லை அது இல்லை இல்லை சின்ன சின்னதாக கூட அது அப்புறம் அது மறந்துட்டு நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலியாக இருந்தோம். அந்த ஃபேமிலிக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும் first of all. Okay, third வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு நன்றி சொல்லணும்னா நம்ம அசோக் சாருக்கும், அசோக் சார் தான் மெயினாக நன்றி சொல்லணும். இந்த ட்ராவல் வந்து நல்லபடியாக வழி நடத்தி நம்மளை முக்திநாத் கோயில், பசுபதிநாத் கோயில் இதெல்லாம் கொண்டு போயிட்டு நல்லபடியாக காமிச்சு நல்லபடியாக கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கும் நன்றி. நமக்கு உணவுன்றது முக்கியம். அதாவது நம்ம ஏதாவது சாப்பிட்டு லூஸ் மாதிரி ஆகி ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் ஒன்றுமே பார்க்க முடியாது. அதனால் நம்மளுக்கு உணவுக்கு வேலைக்கு வேலைக்கு டைம் டைம் வீட்டில் இருந்தால் கடை வந்தால் டைம் டைம் கிடைக்காம தெரியுமா தெரியல. அந்த டைமுக்கு காஃபி 5:30 மணிக்கு தட்டி கதவை தட்டிட்டு காஃபி கொடுத்தது. என்ன அதாவது டைம் டைம்னா மினிமம் கொஞ்சம் நம்ம மாறுங்க. அதை இல்லை இல்லை அவர் நான் சொல்கிற அர்த்தம் என்ன தெரியுமா, எங்கள் வீட்டில் கரெக்டாக டைம் டைமுக்கு வந்துடும். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க அதை. ரெண்டு இல்லை இல்லை நீங்கள் வந்து அந்த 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 டைம்ன்றது இந்த 8 மணிக்குனா சாப்பாடு டிஃபனு எல்லாரும் 8 மணிக்கு டிஃபன் சாப்பிட்றீங்களா? 9 மணிக்கு சாப்பிட்றீங்க, வீட்டில் இருந்தால் 10 மணிக்கு சாப்பிடுவோம்.
இல்லை, அவர் மார்க் பண்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க 8:15க்கு மெசேஜ் போடுறோம்னா 8:15 கொடுக்குறோம்.
அந்த ஆமாம், அது அந்த டைம் கரெக்டாக
ஏன் இப்ப நேத்து கூட வந்து 1 2:15 கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். 2:18க்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன். அந்த டைம் தான் அவர் மார்க் பண்ணி சொல்றாரு.
நான் அந்த டைம் தான் மாற்ற. அதெல்லாம் நீங்கள் குடும்பத்தில்
உமா மேடம் ஹர்ட் பண்றதுக்காக சொல்லல, நம்பிருங்க.
மேடம் சொல்றாங்க, இன்னும் அவங்களும் மெசேஜ் அனுப்பிக்கிறாங்க. நானா தான் மெசேஜ் போடுறேன், போடுமா?
சார் நீங்கள் வந்து எங்களையே அட்டாக் பண்ணாதீங்க சார், தயவுசெய்து. எல்லாருமே ரெடியாக இருக்கீங்க. நம்ம
வீட்டுக்கு போறாங்க.
எங்க
ஒன்னா போனோம் பிளான் பண்ணிருக்கோம்.
இல்லை இல்லை நான் சொன்னது என்ன சொன்னேன்னா, இவங்க யாத்திரையில வந்து இந்த டைமுக்கு கரெக்டாக காஃபி டீ டிஃபன் எல்லாருமே ரொம்ப
அப்படிதானே சொல்ல, வீட்ல கிடைக்குதோ இல்லையா?
சார் நான் வீட்டில் கரெக்டாக வேலை வேலை கரெக்டாக கிடைக்குது சார்.
ரகசியத்தெல்லாம் வெளியில சொல்லக்கூடாது சார்.
சரி, ஓகே, சரி சார். ஆக்சுவலாக வேலைக்கு வேலை கரெக்டாக நம்மளுக்கு வந்து உணவு வழங்கி அந்த உணவு சில நம்ம உடம்புக்கு ஏற்றுக்கிற மாதிரி எல்லாம் பண்ணது ரொம்ப ரொம்ப thanks. நம்மளை வந்து டிரைவர் வந்து ரொம்ப அருமையாக உடம்பு கொண்டு போன டிரைவருக்கும் அவங்களுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி. இது வந்து நம்ம ஒரு ஒரு ஊர் நல்லபடியாக காமிச்சு இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா? நான் வந்து ஒரு வருஷமாக அது பிளான் பண்ணியிருக்கேன். முத்திநாத் போன முத்திநாத் ஏற்கனவே நேபாள் போயிட்டேன், எங்கள் ஃபேமிலியோட போயிட்டு வந்துட்டோம். முத்திநாத் போகலன்றதுக்கோசம் அசோக் சார் கூட வரணும்னு சொல்லி தான் நான் ரொம்ப நாளாக வந்து ஒரு வருஷமாக ட்ரை பண்ணியிருந்தோம். அந்த இது வந்து நல்லபடியாக முடிஞ்சுது.
சில சில சமயம் நான் ஆக்சுவலாக ஹைதராபாத்தில் நான் திரும்பலாமலாம் கூட இருந்தது என்னுடைய ஃபேமிலி சுச்சுவேஷனு. ஆக்சுவலாக இருந்தாலும் நல்லபடியாக வந்து முக்திநாத் நாராயணன் வந்து நல்லபடியாக நம்ம கொண்டு போயிட்டு கொண்டு வந்து நல்லபடியாக இது பண்ணார். ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்குமே. எல்லா முழு ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே எல்லாருக்கும் என்னோட நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.